அவர்கள் வந்து ஆதார புள்ளியாக வைத்து நிலத்தை அளப்பார்கள். அப்போ ஒவ்வொரு கிராமத்தையும் அவர்கள் அளந்து ஒவ்வொரு கிராமத்தையும் அவர்கள் அளந்து சர்வே செய்து எதனுடைய ஆத எதை ஆதாரமாக வச்சு ரெஃபரன்ஸ் பாயிண்ட். எப்பவுமே டேப் பிடிக்கிறீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஜீரோ பிடிச்சி தானே ஆகணும். அந்த ஜீரோ எங்கேருந்து பிடிப்பாங்கன்னா அந்த சர்வே ஆஃப் இந்தியாவுடைய கிரேட் ட்ரிக்னாமெட்ரி ஸ்டோனில் இருக்கும். அது ஒரு ஆறு கிராமங்கள் ஒரு ஐந்து கிராமங்கள் இருக்கும். நல்ல விவரம் தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். ஒரு அஞ்சு கிராமம் ஆறு கிராமம் ஒரு ரேஞ்சு, ஒரு பெரிய பாக்கெட் அப்படின்றால் அடுத்த ரேஞ்சு கிராமம் ஆரம்பிக்கும் பொழுது நடுவில் ஒரு இயற்கையான பெருவெளி இருக்கும், ஒரு இயற்கை இடைவெளி இருக்கும். அவற்றுக்கு சர்வே நம்பரே இருக்காது, அவற்றுக்கு அளவுலே குறையும். அதாவது அங்கே பத்து ஏக்கர்னு எழுதியிருப்பாங்க, அங்கே பதினஞ்சு ஏக்கர் இருக்கும். அங்கே புறம்போக்குகள் நிறைய இருக்கும். நிறைய இடங்கள்ல நம்ம அதை கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய பேர் அதை வந்து அளந்து அனுபவம் செய்து கொண்டிருப்பார்கள். இப்போ அந்த அந்த கிராமங்களில் இந்த ஒரு ரேஞ்சுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரை, ஒரு சர்வே இன்ஸ்பெக்டரை தலைமை அதிகாரியாக நியமிப்பார்கள் யூடிஆர். ஒரு ரேஞ்சுக்கு ஒரு சர்வே இன்ஸ்பெக்டரை அந்த ரேஞ்சில் அவர் நிலத்தினுடைய ஆறு அஞ்சு கிராமங்களின் எல்லைகள் சர்வே ஆஃப் இந்தியாவோட கிரேட் ட்ரிக்னாமெட்ரி ஸ்டோரோடு பொருத்தப்பாடு பட்டு இருக்கிறதா என்பதை அவர் மட்டும் அதை பார்த்துட்டு அது பாயிண்ட்ஸ் எடுத்துப்பார். அப்போ ஒரு ஒரு சர்வே இன்ஸ்பெக்டரும் ஒரு டென்ட்டு போட்டு அல்லது அவருக்குன்னு முகாம் போட்டு அவர் கூட வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிராமத்திற்கும் நான்கு அல்லது ஐந்து நில அளவையர்களை, சர்வேயர்களை, ஒரு கிராமத்திற்கு நான்கு அல்லது ஐந்து சர்வேயர்கள் என்று ஒரு இருபது சர்வேயர்கள் குழுவோடு அவர்கள் அங்கு போய் தங்கி தங்கி விடுவார்கள். அவங்க அங்கே காலையில் அவங்களுக்கு ரோல் கால் வந்து ஏழரை மணிக்கு ரோல் கால் யூடிஆர் நடக்கும் பொழுது ஏழரை மணிக்கு எல்லாரும் அங்கே வந்து உட்காந்துருவாங்க. ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் அந்த ஒரு ஒரு கிராமத்தை, மொத்தம் ஆறு கிராமத்துக்கும் நாலு சர்வேயர் அஞ்சு சர்வேயர்னா ஒரு ஒரு கிராமத்துக்கும் அந்த ஒவ்வொரு கிராமத்தையும் கண்டங்களாக, அதாவது பெரிய கண்டம், ஒரு மீனை எப்படி நாலு கண்டமாக போடுறோமோ அது போல் ஒரு கிராமத்தை கண்டம் என்று பிரிப்பார்கள். மூன்று கண்டமாக, ஐந்து கண்டமாக, நான்கு கண்டமாக பிரிப்பார்கள். அந்த கண்டத்தை பிரித்து விட்டு இந்த சர்வேயர்களை காலை எட்டு மணிக்கே அங்கே போக சொல்லிடுவாங்க. இந்த இப்போ நான் சொல்கிற இந்த இப்படி தான் சர்வே நடந்ததுன்ற ஒரு கற்பனை வளம் உங்களிடம் இருந்தால் பிரச்சனை எப்படி நடந்திருக்கும் நாளைக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அப்போ அந்த சர்வேயர்கள் காலையில் எட்டு மணிக்கெல்லாம் ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. ஏழு மணிக்கு ரோல் காலில் அட்டண்டன்ஸை போட்டு இன்ஸ் சர்வே இன்ஸ்பெக்டர் விஷயத்தை சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. அவங்க கூட ரெண்டு பேர் வந்து சங்கிலி பிடிக்கிறவங்க இருப்பாங்க.
ரெண்டு பேர் வந்து கல் சுமப்பவர்கள் இருப்பாங்க, ஒரு நாலு பேர் வந்து குழி வெட்டுறவங்க இருப்பாங்க. இவர்கள் எல்லாம் ஒரு படையாக போவாங்க. ஒரு கண்டத்துக்கு ஒரு சர்வேயர். அவர் போன உடனே சயின்டிஃபிக்காக எல்லாத்தையும் அளக்கணும்லாம் நான் அளக்க மாட்டார். முதல்ல ரஃப் டிராயிங், தோராய டிராயிங் என்னன்னா, பூமியில பூமியில வரப்போடு வரப்பு கட்டி எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்ப்பார். இப்போ ஒருத்தர் அஞ்சு ஏக்கர் விவசாயம் பண்றார், வரப்பு கட்டி விவசாயம் பண்ணிட்டு இருக்கார், வரப்பு இருக்குது, சரிவர எல்லைகள் இருக்குது என்றால் அவற்றை அப்படியே சங்கிலி போட்டு அளப்பார்கள். பூமியில் உள்ளதை நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, படத்தை எடுத்துக்கிட்டு போய் படத்தின்படி அளப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பூமியில் உள்ளதை முதலில் அளந்து விடுவார்கள். ஒருத்தர் ஐம்பது சென்ட் வச்சிருப்பார், வரப்போடு இருக்கும். ஒருத்தர் ரெண்டு ஏக்கர் இருக்கும், அது வரப்போடு இருக்கும். ஒருத்தருக்கு ஐந்து ஏக்கர் இருக்கும், அது வரப்போடு இருக்கும். மூன்று ஏக்கர் இருக்கும். அவற்றை முதலில் அளப்பார்கள். அளந்து அவர்களிடம் ஒரு கிராஃப் ஷீட் இருக்கும், ஒரு பக்க அளவிலான ஒரு கிராஃப் ஷீட் இருக்கும். கிராஃப் என்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு சென்டிமீட்டர் ஒரு எம்எம் வரைக்கும் உள்ள சிறிய சிறிய கட்டங்களாக இருக்கும். கிராஃப் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், கணித பாடத்திலே படித்திருந்தீங்கன்னா தெரியும். எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் என்று போடப்பட்டு அந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸில் ஒரு சென்டிமீட்டரு ஒரு எம்எம் வரைக்கும் அதில் இருக்கும். நீங்கள் சின்ன சின்ன இதுவாக இருக்கும். அப்போது ஒருத்தரோட நிலத்தை அவர் அளக்க போகிறார் அப்படின்னா, இப்போ ராமசாமியோட நிலம் அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்ட் அளக்க போகிறாருன்னா, ராமசாமியோட நிலம்னு அந்த கிராஃபில் மேலே எழுதிட்டு அவர் டேப் பிடிக்கிறார் இல்லையா, இப்போ கிட்டத்தட்ட அறுபது மீட்டர் அப்படின்னா இவர் இந்த கிராஃபில் அறுபது சென்டிமீட்டரு அறுபது சென்டிமீட்டருக்கு அந்த கிராஃபில் ஒரு கோடை போடுவார். அது எப்படி இருக்கணும் என்றால், அதாவது அந்த டேப் வந்து கிழக்கிருந்து மேற்கு போகுது, மேற்கிருந்து கிழக்கு போகுது, வடக்கிருந்து தெற்கு போகுது அப்படி என்றும், அது எந்த கோணத்தில் போகிறது, ஆங்கிள் டிராவல் நைன்டி டிகிரியில் ட்ராவல் ஆகும், ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் ட்ராவல் ஆகும், அது வந்து எந்த டிகிரியில் வேணாலும் ட்ராவல் ஆகும், முப்பது டிகிரியில் ட்ராவல் ஆகும். அப்படி எப்படி ட்ராவல் ஆனாலும் அப்போது ஒரு பென்சில் எடுத்து டேப் பிடிச்சிட்டு அந்த கிராஃபில் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அந்த கிராஃபில் ஒரு கோடை போட்டு அது முப்பது டிகிரிக்கு கரெக்டாக ஒரு கிராஃபில் அவங்களால வரைய முடியும். ஒரு காம்பஸ் வச்சு ஒரு கிராஃபில் அவர்களால் வரைய முடியும். ஆக ஒவ்வொருத்தருடைய நிலத்திற்கும் ஒவ்வொரு கிராஃப் எடுக்கிறாங்க, ஒவ்வொருடைய நிலத்திற்கும் ஒரு ஒரு கிராஃப் எடுக்கிறாங்க. இந்த பேர், இதுக்கு பெயர் சர்வே தொழில்நுட்பத்தில் டிராவர்ஸ்ன்னு பேர். டிராவர்ஸ். இப்போ டிராவல் அப்படின்னு நம்ம எப்படி சொல்கிறோம் இல்லையா, அதற்கு இதுக்கு பேர் டிராவர்ஸ் அப்படின்னு பேர். ட்ரா டிராவல்னா டிராவல்னா பயணம். அதுபோல் இவங்க இவங்க இடம் வந்து இத்தனை அடி தூரம் இத்தனை கோணத்தில் டிராவல் ஆகுது அப்படின்றத தான் எடுத்து டிராவல்ஸ்ன்னு போட்டுறாங்க. இதுதான் வந்து புலப்படத்துக்கு அடிப்படை, புலப்படத்துக்கு அடிப்படை. ரைட்டுங்களா? இந்த தொழில்நுட்பத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பூமியில எப்படி இருக்குது அப்படின்னு டிராயிங் போடுது இல்லையா, நாமளே டேப் பிடிக்கிறோம், அது ஆங்கிள் எதுன்னு தெரியுது, அதை எடுத்துகிட்டு போய் கிராஃப் ஷீட்டில் வரைகிறோம் இல்லையா? அதை இன்றைய டிஜிட்டல் சர்வே மிஷின், இன்றைய டோபோகிரா இன்னைக்கு நடக்கிற அந்த டிஜிபிஎஸ் சர்வே முறை, அது இந்த வேலையை மிஷினே செஞ்சுக்குது. நீங்கள் போய் அங்கே போய் நின்றுட்டீங்க, பிடிச்சிக்கிறீங்க, அங்கங்கே போய் ஆங்கிள் போட்டு நிற்கிறீங்க. ட்ரா இப்போ டிஜிபிஎஸ் சர்வேல அந்த முனையிலேருந்து அந்த முனைக்கு அப்படியே நடந்து வரீங்க, அதெல்லாம் அவை அதையே கம்ப்யூட்டர் வரைஞ்சிக்குது. இந்த நடைமுறை, அதாவது மனிதனால் முதலில் செய்யப்பட்ட டிராவல்ஸ் முறையை இன்று மிஷின் இம்மிடியட்டாக செஞ்சிருது. அன்னைக்கு உட்காந்து அந்த படத்தை வரையணும். அப்போ ஒரு சர்வேயர் மதியானத்துக்குள்ள ஒரு பத்து பேர் தான் அளப்பார். அதிகபட்சம் எவ்வளோ அளப்பார்? பன்னெண்டு மணிக்கு ரிட்டர்ன் வந்துடணும். எட்டு மணிக்கு ஆரம்பிச்சாருன்னா பதினொன்றரை மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வந்துடணும், பன்னெண்டு மணிக்கு வந்துடணும். அதாவது ஒரு பதினொன்றரை மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்துடுவாங்க. ரெண்டரை மணி நேரம் தான் நிற்பாங்க. ஒரு பத்து நில உடைமையாளர்கள் அல்லது ஒரு பதினஞ்சு நில உடைமையாளர்கள், சின்ன நில உடைமையாளர்களாக இருந்தால் அவர்கள் ஒவ்வொருத்தருக்கும் படம் வரையணும். அல்லது அவர் பாயிண்ட்ஸை அந்த கிராஃபில் நோட் பண்ணிட்டு வந்துடுவார். அந்த கிராஃபில் அதுக்கு பேர் வந்து அழிமுத்து பாயிண்ட்ஸ்னு பேர். அழிமுத்து பாயிண்ட்ஸ், ரைட்டுங்களா? அழிமுத்து அழிமுத்து பாயிண்ட்ஸ்னு பேர். அந்த பாயிண்ட்ஸை அவர் நோட் பண்ணிட்டு வந்துடுவார். வந்ததற்கு பிறகு மதிய உணவு முடித்து விட்டு ஓய்வெடுத்து விட்டு மறுபடியும் வந்து மூணு மணிக்கு உட்காந்து ஐந்து மணி ஆறு மணி வரைக்கும் அந்த படங்களை வரைவார்கள். ஒரு சர்வே இருக்கு அன்னைக்கு அதான் வேலை. ஒரு சர்வே இருக்கு அன்னைக்கு அதான் வேலை. அப்போ நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்பது ஒவ்வொரு கிராமத்துள்ளேயும் போய் ஒரு சர்வே. அப்போது ஒரு கண்டத்தை தான் ஒரு சர்வே அளப்பார். ஒரே ஒரு ஒரு மொத்த கிராமத்தையும் ஒருத்தரையும் அளக்க விட்டா அதுக்கு கூட்டு பிழை வந்துடும். அதனால வந்து ஒரு கண்டத்துக்கு ஒரு சர்வேயர், நாலு சர்வேயர் ஒரு கிராமத்தை அளப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க படத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒருத்தரும் அவங்க படத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க மதியானம் வரைஞ்சிருவாங்க. சனிக்கிழமை தோறும் அவர்கள் கண்டங்களிலே யாரெல்லாம் வந்து அளந்தார்களோ அந்த உரிமையாளர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் கொடுத்து நில உரிமை சம்பந்தப்பட்ட ஆவணங்களை கொண்டு வந்து சமர்ப்பிக்க சொல்லுவார்கள். அஞ்சு ஏக்கர் அளந்திருப்பாரு, ஐம்பது சென்ட் அளந்திருப்பாரு, முப்பது சென்ட் அளந்திருப்பார் அல்லவா? அப்படி அளந்ததை அந்த கிராஃபில் வரைஞ்சதை வைத்துக்கொண்டு அதற்கான உரிமையாளர்கள் யாரு, அதற்கான விஷயங்கள்லாம் யார் என்பதை பார்ப்பதற்காக அவர்கள் நேரடியாக ஆய்வு செய்வார்கள். அப்போ ராமசாமி வருவார், சார் அவன் பேரில் பட்டா கொடுக்கக்கூடாது சார், நான் நான் தான் இதுக்கு உரிமையாளர், நீங்கள் அவன் என்கிட்ட சட்டப்பட்டு என்னை ஏமாற்றி அந்த இடத்த அனுபவிச்சுட்டு இருக்கான், இது போன்று தாக்கீதுகளை எல்லாம் அவர் வாங்கி வச்சுக்குவார். அவையெல்லாம் வார இறுதி நாட்களிலே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இந்த நில உடைமையாளர் பெயர் யாருன்னு ஒரு களத்தில் அவங்க பேரை முதல்ல பென்சிலில் எழுதுவாங்க. முதல்ல பென்சிலில் எழுதுவாங்க. அப்போ முதல்ல புரிஞ்சுக்கணும், இந்த ஒரு நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்பது எப்படி நடந்தது என்றால், சார் நிறைய பேர் நிறைய பேர் ஊரில் நம்ம ஆட்கள் இப்போ சொல்லுவாங்க நம்மகிட்ட, சார் அன்றைக்கெல்லாம் வரவே மாட்டான் சார், இஷ்டத்துக்கு தப்பு சார், அவன் பாட்டு ஊரில் உட்காந்து இஷ்டத்துக்கு எழுதிட்டு எழுதிட்டு போயிட்டான் சார், தப்பு தப்பாக எழுதிட்டு போயிட்டான் சார் அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த நோட்டை எடுத்து பார்த்தோம்னா, அந்த புக்கை எடுத்து பார்த்தோம்னா, அந்த சர்வே எண்பத்தஞ்சில் நடந்திருந்தது அப்படின்னா, எண்பத்தேழில் நடந்திருந்தால் கண்டிப்பாக புலப்படங்கள் எல்லாம் எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் தயாரிக்கப்பட்டு இருந்தால், புலப்படங்கள் கிராம வரைபடங்கள்லாம் தயாரிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அவன் ஊருக்குள்ளே வந்திருக்கான். ஊருக்குள்ளே வந்து நான் சொன்ன மாதிரி காலையில் எட்டரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் அளந்திருக்கான். அளந்துட்டு அதற்கப்புறம் அது வந்து அழிமுத்து பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு கிராஃபில் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு மத்தியானத்துக்கு மேலே உட்காந்து தான் படத்தை வரைஞ்சி சனிக்கிழமையானா கூப்பிட்ருக்கான். நம்ம ஆளுங்க தான் ஊரில் இருந்திருக்க மாட்டாங்க. யார் யூடிஆரில் என் பேர் வரல சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க வந்து நிறைய பேர் தப்பாக வந்திருக்கு சார் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஆக நான் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு யூடிஆர் நடக்குதுன்னா முதல்ல ஒரு நில அளவை நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நில அளவை நடந்ததற்கு பிறகுதான், அது வரைபடம் வரைஞ்சதுக்கு பிறகுதான், உரிமையாளர் விசாரித்த பிறகுதான் அந்த பேரை அவங்க எழுதுறாங்க. இன்னைக்கு நீங்கள் போய் யூடிஆரில் பேர் திருத்தம் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த டிஆர்ஓக்கு இதே போல் சர்வே கிளாஸ் எடுக்கிறாங்க. சேலை ஒரத்த நாட்டில் கூப்பிட்டு போய் கலெக்டருக்கு வகுப்பு எடுக்கிறாங்க ஆறு மாதம். இது போல் சர்வேல என்ன நடந்ததுன்னு ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அதை படிச்சுக்கிட்டு தான் அவங்க வராங்க. அப்போ ஒரு இது வந்து ஒரு சட்ட முறைப்படி தான் யூடிஆரில் இவங்க பேரை ஏற்றிருக்கிறாங்க. இப்போ திடீர்னு என் பேர் மாற்று கீத்துன்னு வரும்போது அதை முறையாக விசாரிக்காமல் மாற்றக்கூடாது அப்படின்ற பதிவுறு அவங்க கையில்.